அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் வருடம் அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி சூரிய கிரகணம் இருக்கு அப்படிங்கிற தகவல் ஒரு சிலர் சொல்றாங்க. அது இருக்கா இல்லையாங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடத்தோட இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி வருது அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டாம் தேதி வந்து பார்த்தோங்கன்னா புரட்டாசி அமாவாசை, அதாவது பெரியவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய பித்ரு அமாவாசை, மகாலயபட்ச அமாவாசையும் நிகழுது. இப்போ சூரிய கிரகணம் அப்படின்னா என்னன்னா, நம்மளுடைய பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில சந்திர பகவான் வரும் பொழுது சந்திர பகவான் சூரியனை மறைக்கிறதுனால சூரிய கிரகணம் ஏற்படுது அப்படிங்கிறத சொல்றாங்க. இப்போ இந்தியாவில் நம்ம முன்னோர்களுக்கு பித்ருக்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நிகழ்வு வந்து மகாலயபட்ச தினத்துல செய்யறோம். அந்த நாள்ல வந்து இந்த சூரிய கிரகணம் ஏற்படுது. இந்த சூரிய கிரகணம் வந்து இந்தியாவில் தெரியாது, அதனால நமக்கு தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இல்லை ஒருவேளை அந்த நேரம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி அன்னைக்கு இரவு ஒன்பது பன்னிரெண்டு மணிக்கு தொடங்கி அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி நள்ளிரவு மூன்று பதினேழு மணிக்கு வந்து இந்த சூரிய கிரகணம் நிறைவடையுது. இதனுடைய உச்ச நிலையா வந்து நள்ளிரவு பனிரெண்டு பதினைந்து மணிக்கு சொல்லப்படுது. இப்போ இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது, அதனால தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இந்தியாவில் இந்த சூரிய கிரகணம் தெரியாது அப்படிங்கிறனால நம்ம அதாவது எந்த ராசிக்காரர்களா இருந்தாலும் சாந்தி செய்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால நம்மளுடைய மகாலய அமாவாசை தினத்தை எப்பொழுதும் போல முன்னோர்களுக்கு திதியும் தர்ப்பணமும் கொடுத்து நம்ம வணங்கலாம். இப்பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனல்ல ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் பதிவிடப்படுது, அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.